மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசி நாதன் சனி பகவான் 2ஆம் இடத்துல ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். இது எல்லாமே உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்ன செய்தி எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஃபியூச்சரில் உங்களுடைய பிளானிங் என்னவோ அதை இப்போலேருந்தே நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விதமான உறவுகளுடையும் உறவுகளை வலுப்படுத்துங்க. இல்லைன்னா உறவுகளால் நமக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்குது. நெருங்கிய உறவினர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு பகவான் அவரும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். எஜுகேஷன் நல்லா இருக்குது. அம்மாவுடைய உண்மையான அன்பு ஆதரவு உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஏதாவது நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த உங்கள் உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு தை மாதமும் பிறந்திருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலங்கள் அதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்காலத்தில் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் உங்களுடைய காதல் விஷயங்கள் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. மக்கள் தொடர்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த வாரம் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ், ட்ரேடிங்கில் பார்த்து பண்ணுங்கள். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், இருக்கிற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, நார்மலாக உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. வேலையில் ஏதாவது சேஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் முயற்சி பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதனுடைய பூர்வாங்க வேலைகளை இந்த வாரம் ஆரம்பிங்க. சொந்த பிஸ்னஸ் பரவாயில்ல. நீங்கள் ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக இந்த வாரம் சிவ வழிபாடும் முருகனுடைய தரிசனமும் பண்ணிட்டு வாங்க. சிறப்பான பலன்கள் அமையும்.